அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்பிக்கையாளர்களே, நீரில் வேட்டையாடுவதும் அதை இன்பமாக புசிப்பதும் இஹ்ராம் அணிந்துள்ள உங்களுக்கும் மற்ற பிரயாணிகளுக்கும் அனுமதிக்கப்பட்டுள்ளன. எனினும் நீங்கள் இஹ்ராம் அணிந்திருக்கும் வரை நீர் நிலையில்லாமல் தரையில் வேட்டையாடுவது உங்களுக்கு விலக்கப்பட்டுள்ளது. ஆகவே அல்லாஹுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். அவனிடமே நீங்கள் கொண்டு வரப்படுவீர்கள். சிறப்புற்ற வீடாகிய கஅபாவை மனிதர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய இடமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அவ்வாறே துல்காய்தா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப் ஆகிய இந்நான்கு சிறப்புற்ற மாதங்களையும் ஹஜ்ஜின் குர்பானிகளையும் அல்லாஹுடைய காணிக்கை என்பதற்காக அடையாளமிடப்பட்ட கால்நடைகளையும் பாதுகாப்பு பெற்றவையாக ஆக்கியிருக்கின்றான். வானங்களிலும் பூமியிலும் உள்ள அனைத்தையும் நிச்சயமாக அல்லாஹ் நன்கறிகிறான். மேலும் நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் நன்கறிபவன் என்பதை நீங்கள் அறிவதற்காகவே இவ்வாறு செய்தான். நிச்சயமாக அல்லாஹ் தண்டிப்பதில் கடுமையானவன். அத்துடன் நிச்சயமாக அல்லாஹ் மிக்க பிழை பொறுத்து பெரும் கருணை காட்டுபவன் என்பதை நீங்கள் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். நம் தூதருடைய கடமை நம் தூதை எடுத்துரைப்பதே தவிர அவ்வாறே நடக்கும்படி உங்களை நிர்பந்திப்பது அல்ல. நீங்கள் வெளிப்படுத்துவதையும் நீங்கள் மறைப்பதையும் அல்லாஹ் நன்கறிவான். நபியே, நீர் அவர்களை நோக்கி எங்கும் தீயவை அதிகரித்திருப்பது உங்களை ஆச்சரியப்படுத்திய போதிலும் நல்லதும் தீயதும் சமமாகாது. ஆகவே அறிவாளிகளே, அல்லாஹுக்கு பயந்து தீயவற்றிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். அதனால் நீங்கள் வெற்றியடைவீர்கள் என்று கூறுவீராக. நம்பிக்கையாளர்களே, நபியிடம் அவசியமின்றி ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் துருவி துருவி கேட்டுக்கொண்டிருக்காதீர்கள். பல விஷயங்கள் உங்களுக்கு அறிவிக்கப்பட்டால் அவை உங்களுக்கு வருத்தம் தரக்கூடும். அதிலும் இந்த குர்ஆன் இறக்கப்படும் சமயத்தில் அத்தகைய விஷயங்களை பற்றி நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் அவை உங்களுக்கு தெளிவாக்கப்பட்டு கடமையாகிவிடும். அதனால் நீங்கள் சிரமத்துக்குள்ளாகிவிடலாம். எனினும் இது சமயம் அதை பற்றி அல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டான். ஏனென்றால் அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவன், அதிகம் சகித்துக் கொள்பவன் ஆவான். உங்களுக்கு முன்னிருந்த மக்களும் அவர்களுடைய நபியிடம் இத்தகைய கேள்விகளையே கேட்டுக்கொண்டிருந்தனர். அவை அவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட பின்னர் அவர்கள் அவற்றை நிராகரிப்பவர்களாகத்தான் மாறிவிட்டார்கள். பஹீரா, சாயிபா, வசீலா, ஹாம் போன்ற இவையெல்லாம் அல்லாஹ் ஏற்படுத்தியவை அல்ல. எனினும் நிராகரிப்பவர்கள்தான் இவை அல்லாஹ் ஏற்படுத்தியவை என அல்லாஹ் மீது பொய்யான கற்பனை செய்து கூறுகின்றனர். அவர்களில் பலர் உண்மையை விளங்காதவர்களாகவே இருக்கின்றனர்.